வணக்கம். Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு ஜிகேக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் நவம்பர் 21ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் 55 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இதற்கு உங்களுக்கு மெட்டீரியலும் கொடுத்துரும், ஓகேங்களா? இந்த 55 டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷெடியூலில் இருக்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் வச்சு நீங்கள் ஸ்கூல் புக்லேயே படிங்க. ஸ்கூல் புக்கு இல்லாதவங்க நிறைய பேர் வந்து மெட்டீரியல் கேட்குறீங்க. அதுக்காக வந்து இந்த டைம் வந்து நம்ம இந்த பேட்சில் உங்களுக்கு மெட்டீரியலும் கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸ்கூல் புக்கு நம்ம வந்து கட் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியலாக கொடுக்க போகிறோம். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லுமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? அதனால் இந்த டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு புக்கு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம மெட்டீரியல் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மெட்டீரியல் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையுமே கொடுத்துருவோம். நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புக்ஸ் இருக்கவங்க நீங்கள் இந்த ஷெடியூல் இருக்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃபை வச்சு நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்கூல் புக்கில் படிக்கிறது தான் இன்னும் பெட்டராக இருக்கும், ஓகேங்களா? மொத்தம் இந்த ஷெடியூலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 55 டெஸ்ட்டு போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி, அதை வந்து 4 பார்ட்டாக பிரிச்சிருக்கோம். அடுத்து பாலிட்டி 6 பார்ட்டு, அடுத்து இந்திய தேசிய இயக்கம். அதாவது ஹிஸ்ட்ரி பாலிட்டி முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்திய தேசிய இயக்கம், அடுத்து ஜாகிரஃபி, இந்திய தேசிய இயக்கமும் ஜாகிரஃபி சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து எக்கனாமிக்ஸ், மேக்ஸ், அது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். யூனிட் 8, 9 அது ரெண்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. அடுத்து உங்களுக்கு டோட்டலாக இது வரைக்கும் முடிஞ்ச எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 40வது டெஸ்ட்டு. அடுத்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி 3க்கான டெஸ்ட் இருக்கும். அடுத்து அதற்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். சயின்ஸ் மட்டும் ஃபுல்லாக ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டில் உங்களுக்கு 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷெடியூலில் உங்களுக்கு 55 டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்னென்ன டாபிக் படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இந்த ஷெடியூல் கூடயே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நம்ம மெட்டீரியல் கொடுக்க போகிறோம். இந்த பேட்சில் டெலிகிராம் குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்லேயே கொடுத்துருவோம். டெஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி நைட்டு 7:30க்கு பிடிஎஃபாக வரும். ஆன்சர் கீயும் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டும் கொடுத்துருவோம். ஸோ இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா GPay number, PhonePe number 790 48 44 399, இல்லைனா 6381689547. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 350 ரூபா ஃபீஸ் பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். இந்த ஷெடியூல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெலிகிராம் குரூப் லிங்க் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப் வந்து இந்த Test Schedule உங்களுக்கு அந்த டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும்தான் வரும். பே பண்ணவங்களுக்கு மட்டும்தான் செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது, அந்த குரூப்பில் ஆட் பண்ணுவோம். அதில் தான் உங்களுக்கு டெஸ்ட் கொஸ்டின் வரும், ஓகேங்களா? இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப் வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை பற்றின அப்டேட் மட்டும்தான் வரும். மாடல் கொஸ்டின் பேப்பரும் இந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா?
ஸோ இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து 350 ரூபா. மொத்தம் 55 டெஸ்ட்டு. ஃபீஸ் வந்து 350 ரூபா. கொஸ்டின் வந்து பைலிங்குவலில் இருக்கும். மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். டெஸ்ட்டு உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். ஃபீஸ் வந்து 350 ரூபாய். ஓகேங்களா? ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் Gpay பண்ணிவிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.